அஸ்ட்ரோ வழங்கும் வாராந்திர ZOOM MEET. இன்றைய தலைப்பு சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எப்படி வந்து யூஸ் ஆகுது, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுக்குது, இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு தாராபலன் வந்து யார் யாருக்கு வருது, இந்த சுவாதி நட்சத்திரத்தோட தெய்வம் யார் அப்படின்னு சொல்லி வந்து இந்த வாரம் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. சென்ற வாரத்து வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தோட தன்மைகளை வந்து நம்ம வந்து பார்த்தோங்க. அதாவது 14 நட்சத்திரம் வந்து பார்த்தோம். இன்று வந்து 15வது நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ அதற்கு முன்னாடி நம்மளுடைய குரூப்பில் 3 விதமான யூடியூப் சேனல் வந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. முதலாவதாக பிரபல்யோ அஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து ரன் ஆகுதுங்க. இரண்டாவதாக பார்த்தோம்னா ஸ்ரீ வாரி ஜோதிடம் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ரெண்டாவது சேனல் இருக்குது. மூன்றாவதாக ஸ்ரீ ரங்கா அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லி 3 விதமான யூடியூப் சேனல் வந்து நம்மளுடைய குரூப்பில் ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. ஸோ இதில் பேசக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாமே வந்து ரொம்ப பாரம்பரிய ஜோதிடர்கள், ஒரு 30 வருடத்திற்கு மேற்பட்ட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக வந்து இருக்குங்க. அதனால் எல்லோரும் ஷேர் பண்ணி விடுங்க போடுற வீடியோவை. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளோட முதலாவதாக பேசுறதுக்கு ஈரோட்டை சேர்ந்த திரு அனுசம் நாகராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சார் வாங்க.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, புவி அடங்க காத்தாளை, அங்குச பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அனைவருக்கும் வணக்கம். நாம வார வாரம் நடக்கக்கூடிய இந்த ஜூம் மீட்டிங்ல ஜோதிட தலைப்புல ஒவ்வொரு தலைப்புலையும் நம்ம பேசிட்டு வர்றோம். அதுல இப்ப நட்சத்திர வரிசையில வந்து 15வது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்தை பத்தி இந்த வாரம் நம்ம பேசுறோம். இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தோம்னாக்கா வந்து துலா ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் தான். துலா ராசி அப்படின்னாவ அதனுடைய குறியீடு பார்த்தா தராசு. தராசு அப்படின்னாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப மிகவும் நேர்மையானவர்கள், நீதிமான் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ராசியில எந்த நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இந்த 4 பாதங்களும் முழுமையாக இருக்கிறதோ அந்த நட்சத்திரம் தான் வந்து அந்த ராசியினுடைய குணாதிசயங்களை பிரதிபலிக்கும்னு சொல்லலாம்.
அந்த வகையில் பார்க்கும்போது இந்த துலா ராசியில சுவாதி நட்சத்திரம் முழுமையாக 4 பாதம் இருக்கிறதுனால துலாத்தினுடைய சுக்கிரனுடைய காரகத்துவம், தராசு நீதிமான் அதனுடைய காரகத்துவங்கள், அதுக்கு அடுத்தது பார்த்தாக்கா சுவாதி அப்படின்னாக்க ராகு பகவானுடைய நட்சத்திரம், ராகுனுடைய காரகத்துவத்தையும் பிரதிபலிக்கக்கூடியதுதான் இந்த சுவாதி நட்சத்திரம்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ராசியில பார்த்தோம்னாக்கா சனி பகவான் உச்சமாகக்கூடிய ராசி. சனி உங்க உச்சமாகிறாரு, சூரிய பகவான் பார்த்தோன்னா நீசமாகிறார். அப்போ இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு தந்தையினுடைய அன்பு ஒண்ணு கிடைக்காது அல்லது குறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் பார்த்துக்க தந்தை இருக்கிறத அபூர்வமாக தான் இருக்கும். தாய் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்மா மேல ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னாக்கா பரம்பரை பரம்பரையா யாராவது ஒருத்தர் ஆசிரியரை கண்டிப்பா இருப்பாங்க. ஆசிரியர் ஒருத்தர் கண்டிப்பா இருப்பாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இவங்க இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க தன்னுடைய பெருமையை அதிகமா பேசிக்குவாங்க. தற்பெருமை பேசக்கூடியவங்களாகவும் கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் குழந்தைகள் வந்து தாமதமாக தான் பிறக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தையே இருக்காது. இந்த ஆண் சுவாதியை விட பெண் சுவாதி, பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்னுடைய காரியத்தை சாதிச்சு கொள்றதுல ரொம்பவுமே கெட்டிக்காரரா இருப்பாங்க. இந்த நான் சுவாதி நட்சத்திரத்தை தான் பார்த்தீங்கன்னாக்கா கடல்ல முத்து எடுக்க போறது, முத்து அந்த அன்னைக்கு தான் கிடைக்கும்பாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தினால வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான பாக்கியம் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய தாத்தாவுடைய சொத்து இருந்தால் அந்த சொத்தை இவங்களுடைய அப்பா தகப்பனாரே அழிச்சிடுவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் காணாம போனவங்க யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு தனக்கென்று ஒரு நட்பு வட்டம் ஒண்ணு கண்டிப்பாக இருக்கும் அவர்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னாக்கா கேன்சரு, அதே மாதிரி இவங்க பரம்பரையிலே திடீர் மரணங்கள், துர்மரணங்கள், ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரியான துர்மரணங்கள் அடிக்கடி ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுடைய குடும்பத்துல நடக்கும். ஒரு சிலருக்கு ஆயுள் குறைபாடும் கண்டிப்பாக இருக்கும். இவங்க நியாயத்திற்காக கண்டிப்பாக குரல் கொடுப்பார்கள். இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பெருமையை அடிக்கடி பேசிக்குவாங்க, பெருமையா பேசிக்குவாங்க. அதே சமயத்துல குழந்தைகள் மீது அதிகமான பாசம் உண்டு இவங்களுக்கு. இவங்க பொது நலத்துல பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே ஈடுபாடு அதிகமா வச்சிருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு காரிய வேலையை செஞ்சா கூட வந்து பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உதவணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக ஒரு வெளியில போனா கூட வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்டு ஏதாவது தேவையா நான் வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லி கேட்டு வழியை போய் கேட்டுட்டு போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரியான நட்சத்திரம் தான் இந்த நட்சத்திரம். வெளிநாடு செல்வதற்கு அருமையான உகந்த நட்சத்திரம்னா இந்த சுவாதி தான். ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நிறைய சுவாதி நட்சத்திர குழந்தைகள் பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய அத்தை வீட்டில தான் படிப்பாங்க. அவங்க அத்தை வீட்டில இருந்து படிக்க போகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும் உங்களுக்கு. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தேன்கூடு சின்னமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டுல வச்சுக்கலாம், தொழில் செய்யற இடத்துல வைக்கலாம். அதே மாதிரி நரசிம்மருடைய படம் அதுவும் வீட்டுல வைக்கலாம், தொழில் செய்யற இடத்துலயும் வைக்கலாம்.
இந்த தேனி பெட்டி வாங்கி நிறைய பேருக்கு தானம் கொடுக்கலாம். கொடுக்கறதுனால பொருளாதார நிலைமை நல்லா சிறப்பாக இருக்கு உங்களுக்கு. அது தாராளமாக வாங்கி தரலாம். இது நரசிம்ம பெருமாள் அவதரித்த நட்சத்திரம். இது இந்த நட்சத்திரத்துல நரசிம்ம பெருமாள் அவதரிச்சதுனால இவங்களுக்கு தேவ ஞானம், இயற்கையாகவே ஞானம் உண்டுன்னு சொல்லலாம். நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இன்னைக்கே அவன் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஞானம் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க ரொம்ப கோபக்காரராகவும் இருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் ரொம்பவும் பொறுமையாகவும் இருப்பாங்க. ஒரு சில நேரங்கள் தான் பார்த்தீங்கன்னாக்கா அளவுக்கு அதிகமான கோபம் வரும் இவங்களுக்கு. இவங்களுக்கெல்லாம் எப்ப கோபம் வருங்கிறது யாருமே சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புள்ள உங்க நட்சத்திரம் தான் இவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நட்சத்திரத்துல பார்த்தீங்கன்னாக்கா காரைக்கால் அம்மையார் பிறந்திருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து திருவண்ணாமலையில ஜீவ சமாதியா இருக்கக்கூடிய ஒரு யோகி ராம் சுரத்குமார் அவருடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நட்சத்திரத்துல அரசியல்வாதிகள் நிறைய பிறந்திருக்கிறாங்க. தொழில் அதிபர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிறந்திருக்கிறாங்க. இந்த 5000 பேர், 10,000 பேர், 25,000 பேர் வச்சு வேலை வாங்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள் நடத்தக்கூடிய தொழிலதிபர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுவாதியில பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க அதிகமா. அதனால இந்த சுவாதிக்கு வந்து அவ்வளவு ஒரு பெரிய மகத்துவம் உண்டு. இந்த நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்கள்ல பார்த்தோம்னாக்கா இது ரொம்பவுமே இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை அதிகமாக இவங்க கிட்ட இருக்கும். சிறந்த அறிவு, ஞாபக சக்தி கண்டிப்பா இவங்ககிட்ட இருக்கும். கலைகளில் ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. அதிகப்படியான தன்னம்பிக்கை இவங்களுக்கு இருக்குது. பரந்த மனப்பான்மை உள்ளவங்க, இரக்க குணம் உள்ளவர்கள், சிக்கனத்தில் அதிகமாக விருப்பமா இருப்பாங்க. சிக்கனம் பண்றதுல.
எல்லோரிடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நட்பாகவும் பிரியமாகவும் பழகக்கூடியவங்க. உணவு பிரியர்கள்னு சொல்லலாம் தாராளமாக இவங்களை. ரொம்ப சுதந்திரமா இருக்கத்தான் விரும்புவாங்க இவங்க. பெரும்பாலான சுவாதி நட்சத்திரக்காரங்க அரசு வேலையில பணிபுரிவார்கள். இவங்க தன்னுடைய பெற்றோர்கள் தாய் தந்தை பேணி காப்பாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெண்களாக இருந்தால் இளம் வயதிலேயே வந்து உதவியாகக்கூடிய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்னு சொல்லலாம். எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு அந்த மாதிரி அமைப்பு கண்டிப்பாக உண்டு. காரணம் இங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசியில சூரியன் நீச்சமாகிறதுனாலையுமே சூரியன் பாதகாதிபதியாகவும் வர்றதுனால தந்தைக்கும் கண்டத்தை கொடுக்கும், கணவருக்கும் கண்டத்தை கொடுக்கும். இவர்கள் எப்பவுமே வந்து அடுத்தவங்க செய்த உதவியை எப்பவுமே மறக்க மாட்டாங்க. வலிமையான உடல் அமைப்பு உடையவர்கள் இவங்க. ரொம்ப நேர்மையா பேசுவாங்க. அதே மாதிரி வந்து அடுத்தவர்களுடைய நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருப்பாங்க அவங்க. முன் யோசனை இல்லாம எந்த காரியத்திலும் ஈடுபட மாட்டாங்க. பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர வரிசையில பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 15வது நட்சத்திரமா வருது. இது ராகு பகவானுடைய நட்சத்திரம். அந்த ராகுனுடைய நட்சத்திரங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா திருவாதிரை முதல் நட்சத்திரம். இந்த திருவாதிரை பார்த்தீங்கன்னாக்கா யமனுடைய பாச கயிற்று கொடுக்கும். யம தர்மராஜா வீசக்கூடிய அந்த பாசக்கயிறு தான் வந்து திருவாதிரை. இந்த சுவாதி நட்சத்திரம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா யம தர்மராஜாவுடைய வாகனமான ஆண் எருமையை குறிக்கக்கூடியது இந்த சுவாதி நட்சத்திரம். ராகுவனுடைய மூன்றாவது நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சதயம். இது வந்து யம தர்மராஜா பிறந்த நட்சத்திரம். அப்ப இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்னாக்கா, மனுஷன் வந்து உயிர் வாழக்கூடியவங்க சமநிலையை காப்பாற்றணும், நேர்மையாக இருக்கணும். அப்ப வந்து இவங்க வந்து யம தர்மராஜாவுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் மனிதர்கள் எல்லாமே. நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவர் தான் யம தர்மராஜா.
அதனாலதான் வந்து அந்த ராசி பார்த்தீங்கன்னாக்கா நீதிமான்களுடைய ராசின்னு சொல்றது. இந்த நட்சத்திரத்தை பிறந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி பிறந்திருக்கிறாரு, பட்சிராஜன் பிறந்திருக்கிறாரு, தன்வந்திரி பகவான் இதுல தான் பிறந்தாரு. அதே மாதிரி காரைக்கால் அம்மையார் பிறந்தாங்க. சுந்தர ராவுடை அப்படின்னு சொல்லக்கூடியவர் இதுல தான் பிறந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நட்சத்திரக்காரங்க அதிகமா வந்து கூட்டு குடும்பமா இருக்கிறத விரும்புவாங்க. இவங்க வந்து மெழுகுவர்த்தி மாதிரிங்க, தன்னைத்தானே உருக்கி கொண்டு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க தான் இந்த சுவாதி. தேன் பூச்சி எப்படி தேன் ஒரு கூட்டுல கட்டி அந்த தேன் பார்த்தீங்கன்னாக்கா தான் அனுபவிக்காம அடுத்தவங்க எடுத்து அனுபவிக்கிறாங்களா அந்த மாதிரிங்க. அந்த சுவாதி அப்படின்னாவே வந்து தியாகம் தான். சிப்பிக்குள் இருக்கக்கூடிய முத்து அப்படித்தான் இந்த நட்சத்திரத்தன்னைக்கு தான் போய் எடுத்து இது பண்ணுவாங்க. இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்புமே பெருந்தன்மையான குணம். அதே சமயத்துல வேண்டியதை அடையக்கூடிய அளவுக்கு திறமையாக காரியத்தை சாதிக்கக்கூடிய நட்சத்திரமும் இந்த நட்சத்திரம் தான். எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு அருமையான நட்சத்திரம் எதுனாக்கா வந்து அது இந்த சுவாதி நட்சத்திரம் தான். தாயின் மேல் அது அளவுக்கு அதிகமான பற்று பாசம் உள்ள நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இத்துடன் என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப தெளிவான விளக்கம் வந்து ஐயா வந்து கொடுத்துருக்காரு. அதாவது சுவாதி பார்த்தோம்னா ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் பிறந்தவர்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சுவாதினாலே தேன்கூடு வீட்டுல வந்து வைக்கிறது வந்து நல்லது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி தகப்பனாருக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கம்மியா இருக்கு தகப்பனாரோட அப்படின்னு வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தகப்பனாரோட வந்து அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியா இருக்குன்னு வந்து ஐயா வந்து சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரி நல்ல நல்ல கருத்துக்கள் எல்லாம் வந்து ஐயா வந்து ரொம்ப தெளிவா வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கிறாருங்க. ஐயாவும் பார்த்தோம்னா ஒரு 30 வருடத்துக்கு மேல வந்து பாரம்பரிய ஜோதிடரா வந்து இருக்காருங்க. ஸோ இவர் சொல்ற கருத்துக்கள், இவர் சொல்ற வாழ்க்கை தத்துவம், இது எல்லாமே வந்து எல்லாமே யூஸ்ஃபுல்லா வந்து இருக்குங்க. அதனால வந்து எல்லாரும் இவரோட வீடியோவை வந்து எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஐயாவுக்கு நம்மளுடைய குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.